லோகேஷ் கனகராஜ் மற்றும் ரஜினி சருடைய காம்பினேஷன்ல முதல் முறையாக திரைக்கு வந்த படம் தான் கூலி. முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் கதையை மையப்படுத்திய இந்த படம் பார்த்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்ல உருவாகி இருந்தது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த இந்த படத்திற்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருந்தாரு. பேன் இந்தியன் படமாக உருவான கூலி படத்துல ரஜினிகாந்த் சாருடன் இணைந்து நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, அமீர்கான் அப்படின்னு பலருமே நடிச்சிருந்தாங்க. மேலும் பாத்தீங்கன்னா மோனிகா அப்படின்ற இந்த பாடலுக்கு பூஜா ஹெக்டே நடனமாடி இருப்பாங்க. இந்த பாடல் ரொம்பவே பிரபலமும் ஆச்சு. கூலி படம் பாத்தீங்கன்னா கடந்த பதினாலாம் தேதி உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆச்சு. படத்திற்கு ஒரு சில கலவையான விமர்சனங்கள் வந்தாலுமே படத்துடைய வசூல்ல எந்த பாதிப்புமே இல்லை. நான்கு நாட்கள்ல மட்டுமே நானூறு கோடிகளுக்கு மேல வசூல் செஞ்சது. கிட்டத்தட்ட படத்துடைய பட்ஜெட்டை பீட் பண்ணிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம படத்துடைய வியாபாரமே முன்னூறு கோடிகளுக்கு மேல ஆச்சு. ஆக மொத்தத்துல கணக்கு போட்டா வியாபாரத்தோட சேர்த்து இந்த படம் எழுநூறு கோடிகளுக்கு மேல வசூலாகிருக்கா. இது ஒரு பக்கம் இருக்க, கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படம் தான் தமிழ் சினிமாவுடைய முதல் ஆயிரம் கோடி படமாக இருக்கும் அப்படின்னு பலருமே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கூலி திரைப்படம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சறுக்கல்களை சந்திச்சது. ஆகையால ஆயிரம் கோடி வசூலெல்லாம் வராது அப்படின்றது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம் தான். ஆனால் தமிழ் சினிமாவுடைய முதல் ஆயிரம் கோடி வசூல் Thalapathy Vijay அவர்களுடைய Jana Nayagan படம் தான் அப்படின்னு பிரபல இயக்குனரான சங்கர் அவர்களே தெரிவிச்சிருக்காரு. சங்கருடைய உதவி இயக்குனரான ஒர்க் பண்ண நம்ம எஸ் வினோத் அவர்கள் தான் Jana Nayagan திரைப்படத்தை இயக்கிட்டு இருக்காரு. சோ Jana Nayagan திரைப்படத்துடைய கதைக்களம், Jana Nayagan திரைப்படத்தையே கிட்டத்தட்ட சங்கர் அவர்களுமே பார்த்துட்டாரா. ஆகையால நம்பிக்கையாக Jana Nayagan திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காரு. இது தமிழ் சினிமாவில ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. சரி, ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? Jana Nayagan திரைப்படம் ஆயிரம் கோடி வசூலிக்குமா அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.